காசாவுக்கு உதவிகளை அனுப்புவது சவாலாக உள்ளது, பலஸ்தீன பிரதமர் கவலை. அமீரகத்தில் மழை ஓய்ந்தது, இயல்பு நிலைக்கு திரும்பும் துபாய். அமெரிக்காவில் ஆந்திராவைச் சேர்ந்த இரண்டு மாணவிகள் கைது. ஈரானிய ஜனாதிபதியின் இலங்கை விஜயத்திற்கு அமெரிக்கா எதிர்ப்பு. தெற்கு இஸ்ரேல் மீது குத்துஸ் படையணி திடீர் தாக்குதல். இலக்கு வைக்கப்பட்ட ஈரானிய தளபதிகள், பிரித்தானியா விதித்துள்ள தடை. வெற்றிகரமாக இலக்கை தாக்கிய ஏவுகணை, இந்தியாவின் சாதனை. கனடாவை அதிர வைத்த கொள்ளை, தமிழர் உட்பட அறுவர் கைது. நாடாளுமன்ற தேர்தல், எடப்பாடி பழனிசாமி வாக்களித்தார். தெற்கு இஸ்ரேல் மீது குத்ஸ் படையணி திடீர் தாக்குதல். இஸ்ரேல் பதற்றத்திற்கு மத்தியில் அல் குத்துஸ் படையணி தெற்கு இஸ்ரேல் மீது வான்வழி தாக்குதல் நடத்தியுள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இதன்படி பலஸ்தீனிய இஸ்லாமிய ஜிஹாதின் ஆயுத பிரிவு காசா பகுதியிலிருந்து இஸ்ரேலிய நகரங்களை நோக்கி தாக்குதலை மேற்கொண்டதாக கூறப்படுகிறது. தாக்குதல் தொடர்பில் குதுஸ் படையணி டெலிகிராமில் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் அஸ்ஹெலோன், இஸ்டெரோட் மற்றும் காசா பகுதியை சுற்றியுள்ள குடியிருப்புகள் மீது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலக்கு வைக்கப்பட்ட ஈரானிய தளபதிகள், பிரித்தானியா விதித்துள்ள தடை. இஸ்ரேல் மீதான தாக்குதலுக்கு காரணமான ஈரானிய தளபதிகளுக்கு குறிவைத்துள்ளதாக பிரித்தானியா மற்றும் அமெரிக்கா அறிவித்துள்ளது. இஸ்ரேலுக்கு எதிரான ஈரானிய நிர்வாகத்தின் தாக்குதல் என்பது ஒரு பொறுப்பற்ற செயல் மற்றும் ஆபத்தான நடவடிக்கை என பிரித்தானிய பிரதமர் ரிஷி சுனக் தெரிவித்துள்ளார். மேலும் தாக்குதலுக்கு காரணமான ஈரானிய இராணுவ மற்றும் படைகளின் தலைவர்கள் மீதும் தடை விதித்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் அமெரிக்கா தரப்பில் பதினாறு இராணுவ அதிகாரிகள் மீதும் இரண்டு நிறுவனங்கள் மீதும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. அந்த இரு நிறுவனங்களும் இஸ்ரேல் மீதான ட்ரோன் தாக்குதலுக்கு உதவியதாக அமெரிக்கா குற்றம் சாட்டியுள்ளது. தனிப்பட்ட ஏழு பேர்கள் மற்றும் ஆறு நிறுவனங்கள் மீது தடை விதிக்கப்படலாம் என்றும் இவர்கள் ஈரானுக்கு உதவியதாகவும் பிரித்தானியா தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெயர் வெளியிடப்படும் நபர்களின் சொத்துக்கள் முடக்கப்படுவதுடன் பயண தடையும் விதிக்கப்படுவதுடன் அந்த நிறுவனங்களின் சொத்துக்களும் முடக்கப்படும். ஏற்கனவே புரட்சிகர படை உட்பட ஈரான் மீது நானூறு தடைகள் விதிக்கப்பட்டுள்ளது. தற்போது கடந்த வார ஈரானின் நடவடிக்கைக்கு எதிராக பிரித்தானியாவும் அமெரிக்காவும் இணைந்து நடவடிக்கை முன்னெடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தற்போதைய தடையானது புரட்சிகர படை மற்றும் ஈரானிய இராணுவ தலைமையகத்துக்கும் பொருந்தும் என்றும் பிரித்தானியா அறிவித்துள்ளது. அத்துடன் ஈரான் பாதுகாப்பு அமைச்சர் முகமது ரேசா, ஈரானின் மத்திய இராணுவ தலைமையகத்தின் தளபதியான மேஜர் ஜெனரல் கொலமாலி ரசீத் ஆகியோர் மீதும் பிரித்தானியா தடை விதித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்ற தேர்தல், எடப்பாடி பழனிசாமி வாக்களித்தார்.
தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உள்ள நாற்பது தொகுதிகளில் நாடாளுமன்ற தேர்தலுக்கான முதற்கட்ட வாக்குப்பதிவு காலை ஏழு மணிக்கு தொடங்கி நடைபெற்று வருகிறது. காலையிலிருந்தே மக்கள் தங்களது ஜனநாயக கடமையை ஆற்றி வருகின்றனர். பதற்றமான வாக்குச்சாவடிகளில் மூன்று அடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சேலம் மாவட்டம் எடப்பாடியை அடுத்து செலுவாம்பாளையம் பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள வாக்குச்சாவடியில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மக்களோடு மக்களாக வரிசையில் நின்று தனது வாக்கினை பதிவு செய்தார். அமெரிக்காவில் ஆந்திராவைச் சேர்ந்த இரண்டு மாணவிகள் கைது. ஆந்திர மாநிலம் ஹைதராபாத்தைச் சேர்ந்த இருபது வயது மாணவியும் குண்டூரைச் சேர்ந்த இருபத்தி இரண்டு வயது மாணவியும் அமெரிக்காவின் நியூஜெர்சியில் உயர்கல்வி படித்து வருகின்றனர். இந்த நிலையில் ஹோபக்கன் நகரிலுள்ள சூப்பர் மார்க்கெட்டில் பொருட்களை வாங்கிவிட்டு பணம் கொடுக்காமல் செல்ல முயன்றதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக சூப்பர் மார்க்கெட் ஊழியர்கள் ஹோபக்கன் நகர போலீசாருக்கு தகவல் அளித்துள்ளனர். அதன் பேரில் சம்பவ இடத்துக்கு வந்த போலீசார் இரு மாணவிகளையும் கைது செய்து விசாரித்ததாக தெரிவிக்கப்படுகிறது. அதில் ஒரு மாணவி காசு கொடுக்காத பொருளுக்கு இரு மடங்கு பணத்தை தந்து விடுவதாகவும் மற்றொரு மாணவி இதுபோன்று இனி செய்ய மாட்டேன் என்றும் கதறியுள்ளார்கள். இருப்பினும் தவறு செய்திருப்பது நிரூபணமாகி உள்ளதால் இருவரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தியதாகவும் இந்த சம்பவம் அங்கிருக்கும் இந்தியர்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. வெற்றிகரமாக இலக்கை தாக்கிய ஏவுகணை இந்தியாவின் சாதனை. பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனத்தால் உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட சுதேசி தொழில்நுட்ப குரூஸ் ஏவுகணை ஒடிசா மாநிலம் சந்திப்பூரில் வெற்றிகரமாக பரிசோதனை செய்யப்பட்டது. இந்த சோதனையின் போது அதன் அனைத்து துணை அமைப்புகளும் எதிர்பார்த்தபடி செயல்பட்டதாகவும் பல்வேறு இடங்களில் ஒருங்கிணைந்த சோதனை மையத்தால் நிறுவப்பட்ட radar, electro optical tracking system, telemetry போன்ற பல்வேறு சென்சார்களால் ஏவுகணை செயல்திறன் கண்காணிக்கப்பட்டது. இந்திய விமானப்படையின் சுக்கோய் முப்பது எம் கே ஐ விமானத்திலிருந்தும் ஏவுகணை பறப்பது கண்காணிக்கப்பட்டது. இந்த ஏவுகணையின் சோதனை வெற்றி பெற்றதை தொடர்ந்து டி ஆர் டி ஓ விஞ்ஞானிகள் மற்றும் ஊழியர்களுக்கு மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் வாழ்த்து தெரிவித்துள்ளார். காசாவுக்கு உதவிகளை அனுப்புவது சவாலாக உள்ளது, பலஸ்தீன பிரதமர் கவலை. இஸ்ரேல் ஹமாஸ் போர் ஆறு மாதங்களுக்கு மேலாக தொடர்ந்து வருகிறது. காசா மீது இஸ்ரேல் நடத்தி வரும் மூர்க்கத்தனமான தாக்குதல்களால் அந்த நகரம் சின்னாபின்னமாகி வருகிறது. அங்குள்ள பல லட்சம் மக்கள் உணவு, குடிநீர் உள்ளிட்ட அடிப்படை தேவைகள் கிடைக்காமல் அல்லல் பட்டு வருகின்றனர். பாதிக்கப்பட்ட பலஸ்தீன மக்களுக்கு சர்வதேச நாடுகள் மனிதாபிமான உதவிகளை அனுப்பி வருகிறது. ஆனால் காசாவுக்குள் மனிதாபிமான உதவிகளை அனுமதிக்காமல் இஸ்ரேல் தடுத்து கொடூரத்தை செய்து வருகிறது. இந்த நிலையில் பலஸ்தீனத்தில் இருந்தும் காசாவுக்கு உதவிகளை அனுப்புவது பெரும் சவாலாக உள்ளதாக பலஸ்தீன அதிபர் முகமது முஸ்தபா கவலை தெரிவித்துள்ளார். மனிதாபிமான விவகாரங்களுக்கான ஐநா ஒருங்கிணைப்பாளர் முகன்னத் ஹாதியுடனான சந்திப்பின் போது முகமது முஸ்தபா இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். காசாவுக்குள் மனிதாபிமான உதவிகளை அனுமதிக்க இஸ்ரேலுக்கு அழுத்தம் கொடுக்குமாறு ஐநாவையும் சர்வதேச சமூகத்தையும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
அமீரகத்தில் மழை ஓய்ந்தது, இயல்பு நிலைக்கு திரும்பும் துபாய். அமீரகத்தில் கடந்த இரண்டு நாட்களாக பெய்த கனமழை ஓய்ந்து வெயிலடிக்க தொடங்கியது. இதனால் துபாய் இயல்பு நிலைக்கு திரும்புகிறது. மேலும் சாலைகள், குடியிருப்புகளில் சூழ்ந்த மழை நீரை அகற்றும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. அமீரகத்தில் வளிமண்டலத்தில் ஏற்பட்ட குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக கடந்த இரண்டு நாட்களுக்கு முன் கனமழை பெய்ய தொடங்கியது. இருபத்தி நான்கு மணி நேரத்துக்கும் விடாமல் பெய்த மழை காரணமாக துபாய், சார்ஜா, அஜ்மான் உள்ளிட்ட பகுதிகளில் ஏற்பட்ட மழை வெள்ளத்தால் கடும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் அமீரகம் முழுவதும் நேற்று முன்தினம் மழை ஓய்ந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து நேற்றும் துபாய் உள்ளிட்ட அமீரகம் முழுவதும் வெயிலடித்து தெளிவான வானிலையே காணப்பட்டது. மேலும் கடந்த இரண்டு நாட்களாக பெய்த கனமழையால் சாலைகளில் ஆறாக பெருக்கெடுத்து ஓடிய மழை வெள்ளத்தில் வாகனங்கள் அடித்துச் செல்லப்பட்டன. அதேபோல துபாய், சார்ஜா பகுதிகளில் உள்ள குடியிருப்பு கட்டடங்களில் மழை வெள்ளம் சூழ்ந்ததால் அங்கு வசிப்பவர்கள் வெளியில் செல்ல முடியாமல் தவித்து வந்தனர். பல்வேறு பகுதிகளில் மழை வெள்ளம் புகுந்ததன் காரணமாக பல அடுக்குமாடி குடியிருப்புகளில் மின்சாரம் மற்றும் தண்ணீர் இணைப்புகள் துண்டிக்கப்பட்டன. துபாய் மாநகராட்சி சாலை மற்றும் போக்குவரத்து ஆணையம், மின்சாரம் மற்றும் தண்ணீர் ஆணையம் உள்ளிட்ட அரசு துறைகள் மழை வெள்ளத்தை வெளியேற்றி துபாய் இயல்பு நிலைக்கு திரும்புவதற்கு தீவிர நடவடிக்கை எடுத்து வருகிறது. வீடுகளில் வெள்ளம் சூழ்ந்ததால் அங்கிருந்தவர்களை வெளியேற்றவும் வீட்டுக்குள் சென்று அத்தியாவசிய பொருட்களை எடுக்கவும் மிதவைகள் மற்றும் தற்காலிக படகுகள் பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. குறிப்பாக துபாய், முடான், அரபெல்லா குடியிருப்பு பகுதிகளில் உள்ள வீடுகளில் வெள்ளம் காரணமாக பராமரிப்பு மற்றும் மீட்பு வாகனங்கள் உள்ளே செல்ல முடியவில்லை. இங்கு படகுகள் மற்றும் மிதவைகள் மூலமாக அங்கிருந்தவர்கள் பத்திரமாக வெளியேற்றப்பட்டனர். அமீரகத்தில் மழை நின்றதாக ஏற்கனவே தேசிய வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ள நிலையில் மறுசீரமைப்பு மற்றும் பராமரிப்பு பணிகள் முழுமையாக நிறைவடையாத சூழ்நிலை நிலவி வருகின்றது. இருப்பினும் துபாய், சார்ஜா பகுதிகள் இயல்பு நிலைக்கு திரும்பி வருகிறது. பஸ் போக்குவரத்து குறிப்பிட்ட பகுதிகளுக்கு மட்டும் இயக்கப்படுகிறது. மேலும் மெட்ரோ ரயில் சேவை முழுவதும் செயல்பாட்டுக்கு வரவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. ஈரானிய ஜனாதிபதியின் இலங்கை விஜயத்திற்கு அமெரிக்கா எதிர்ப்பு. ஈரானிய ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசியின் இலங்கை விஜயத்திற்கு அமெரிக்கா எதிர்ப்பு வெளியிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கைக்கான அமெரிக்க தூதரகத்தின் உயர்மட்ட அதிகாரிகள் இவ்வாறு எதிர்ப்பை வெளியிட்டுள்ளதாக தெற்கு ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. இலங்கை வெளிவிவகார அமைச்சுக்கு நேற்றும் நேற்று முன்தினமும் விஜயம் செய்து அமெரிக்க அதிகாரிகள் இவ்வாறு தங்களது எதிர்ப்பை வெளியிட்டுள்ளனர். ஈரானிய ஜனாதிபதியின் இலங்கை விஜயத்தின் போதான பாதுகாப்பு முன்னேற்பாடுகள் குறித்து அறிந்து கொள்ளும் நோக்கில் நேற்றைய தினம் ஈரானிய பாதுகாப்பு அதிகாரிகள் இலங்கை விஜயம் செய்திருந்தனர். ஈரானிய ஜனாதிபதி எதிர்வரும் இருபத்தி நான்காம் தேதி மத்தள விமான நிலையத்தில் தரையிறங்கி உமா ஓயாவுக்கு விஜயம் செய்வார் எனவும் அதே தினம் அவர் மீண்டும் நாடு திரும்ப உள்ளார் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஈரானிய ஜனாதிபதியின் இலங்கை விஜயத்தின் போதான பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து நேற்றைய தினம் பாதுகாப்பு செயலாளர் கமால் குணரத்ன தலைமையில் விசேட பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டுள்ளது.
ஈரானிய ஜனாதிபதியின் இலங்கை விஜயம் தொடர்பில் அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் உளவு பிரிவுகள் தீவிரமாக கண்காணித்து வருவதாக ராஜதந்திர தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இந்த விஜயத்தின் போது அனைத்து புலனாய்வு பிரிவுகளும் பாதுகாப்பு கடமையில் ஈடுபடுத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. உமாவோயா திட்டத்தை ஆரம்பித்து வைக்கும் நிகழ்விலும் ஈரானிய ஜனாதிபதி ஒருவர் இலங்கை விஜயம் செய்திருந்தார். இலங்கையின் அப்போதைய ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச மற்றும் அப்போதைய ஈரான் ஜனாதிபதி அகமட் நிஜாத் ஆகியோர் இந்த திட்டத்திற்கான அடிக்கல் நாட்டும் நிகழ்வில் கலந்து கொண்டனர். இதேவேளை அமெரிக்க தூதரக மட்டத்தில் அதிகாரப்பூர்வமாக இதுவரையில் எதிர்ப்பு வெளியிட்டதாக தகவல்கள் வெளியாகவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. கனடாவை அதிர வைத்த கொள்ளை, தமிழர் உட்பட அறுவர் கைது. கனடாவின் டொரண்டோ பியர்சன் விமான நிலையத்தில் இடம்பெற்ற நானூறு கிலோகிராம் எடையுள்ள தங்கம் மற்றும் வெளிநாட்டு நாணய கொள்ளையுடன் தொடர்புடைய கொள்ளை கும்பல் கைது செய்யப்பட்டுள்ளதாக கனடாவின் பீல் பிராந்திய போலீஸ் பிரதானி நிசான் துரையப்பா தெரிவித்துள்ளார். இந்த கொள்ளை சம்பவத்துடன் தொடர்புடைய பன்னிரண்டு பேருக்கு எதிராக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் விமான நிலையத்தில் கடந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் இடம்பெற்ற கொள்ளையுடன் தமிழர் ஒருவரும் தொடர்புபட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதன்படி கனடாவின் பிரம்டனைச் சேர்ந்த முப்பத்தி ஐந்து வயதான பிரசாத் பரமலிங்கம் என்ற தமிழர் மீதும் இவ்வாறு குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. துப்பாக்கிகளை கடத்தியமை, கொள்ளை சூழ்ச்சி திட்டத்திற்கு உதவியமை, பங்களிப்பு வழங்கியமை ஆகிய குற்றச்சாட்டுகள் பிரசாத் மீது முன்வைக்கப்பட்டுள்ளது. அறுபத்தி ஐந்து ஆயுதங்களை கொள்வனவு செய்த பிரசாத் பரமலிங்கம் அதற்கான நிதியுதவி வழங்கியதாக அமெரிக்க போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். இந்த ஆயுதங்கள் புளோரிடா மற்றும் ஜோர்ஜியா ஆகிய மாநிலங்களில் கொள்வனவு செய்யப்பட்டிருக்கலாம் என சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கொள்ளை சம்பவத்துடன் தொடர்புடைய சாரதியை ஆயுதங்களை கடத்திய வாகனத்தையும் செலுத்தியிருக்கிறார். இந்த கொள்ளை சம்பவம் சமூகத்தில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியதாகவும் பாரிய அளவிலான விசாரணைகளின் மூலம் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதாகவும் பீல் பிராந்திய போலீஸ் பிரதானி நிசான் துரையப்பா தெரிவித்திருக்கிறார். இந்த கொள்ளை சம்பவம் தொடர்பிலான உண்மைகளை வெளிப்படுத்த நடவடிக்கை எடுத்த விசாரணையாளர்களின் பங்களிப்பு பாராட்டுக்குரியது என அவர் தெரிவித்துள்ளார். இதனுடன் தொடர்புடைய சந்தேக நபர்களை அடையாளம் காணவும் கைது செய்யவும் உதவியவர்கள் மற்றும் ஏனைய சட்டத்துறை சார்ந்தவர்களை பாராட்டுவதாக தெரிவித்துள்ளார். இதேவேளை இந்த கொள்ளை சம்பவம் ஏர் கனடா விமான சேவை நிறுவனத்தில் பணியாற்றியவர்களின் உதவியுடன் மேற்கொள்ளப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த கொள்ளை சம்பவத்துடன் தொடர்புடையதாக சந்தேகத்தின் பேரில் துரந்தே கிங் மக்லீன், பிரசாத் பரமலிங்கம், அர்ச்சித் குரோவர், அர்சலன் சௌத்ரி, பிராம்டன் ஒக்வில்லியைச் சேர்ந்த அமித் ஜலோட்டா, ஜார்ஜாவுடனைச் சேர்ந்த அம்மார் சௌத்ரி மற்றும் டொரண்டோவைச் சேர்ந்த அலிராசா ஆகியோர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சர்வதேச துப்பாக்கி கடத்தல் கும்பலுக்கும் இந்த கொள்ளை சம்பவத்துக்கும் தொடர்பு உண்டு என தெரிவிக்கப்படுகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் டொரண்டோவில் உள்ள பியர்சன் சர்வதேச விமான நிலையத்தில் வைத்து இந்த கொள்ளை சம்பவம் இடம்பெற்றுள்ளது. சுமார் இருபது மில்லியன் டாலர் பெறுமதியான தங்கமும் இரண்டு புள்ளி ஐந்து மில்லியன் டாலர் பெறுமதியான வெளிநாட்டு நாணயங்களும் இவ்வாறு கொள்ளையிடப்பட்டுள்ளன. இருபது மில்லியன் டாலர் பெறுமதியான தங்கத்தில் எண்பத்தி ஒன்பதாயிரம் டாலர் பெறுமதியான தங்கம் மீட்கப்பட்டுள்ளது.
கடந்த ஆண்டு நடந்த இந்த கொள்ளை சம்பவத்தால் நாடு முழுவதும் அதிர்ச்சிக்குள்ளாகியதுடன் இதுகுறித்து போலீசார் தீவிரமாக விசாரித்து வந்துள்ளனர். இந்த நிலையில் தற்போது குறித்த கும்பல் கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.